அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது சாக்லெட் பிரௌணி கேக் செய்யலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன், சமையல் எண்ணெய். இது கூட முக்கால் கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ் மில்க் இல்லாதவங்க முட்டை சேர்த்து ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ வந்து சாக்லேட் சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட டைரி மில்க் சாக்லேட் தான் இருக்குது. இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாற்றியாச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிட்டேன். மைதாவை நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் மைதா சேர்க்காட்டி மைதா விருப்பம் இல்லாதவங்க ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு, கா அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு அதில் நான் உப்புத்தூள் சேர்த்துக்கிக்கிறேன். இது நல்லா சூடாகட்டும். ஒரு பத்து நிமிஷம் சூடாக்கிடலாம். அதுக்கப்புறம் நாம் வந்து இப்போ பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் இல்லாட்டி நீங்கள் பட்டர் சேர்க்குறேன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கலாம். இப்போ இதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பேட்டரை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் மேலே வந்து கொஞ்சமாக சாக்லேட் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா தட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த கலவையை நாம் வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதை வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சுடுங்க. நீங்கள் குக்கர் வேணுன்னா குக்கரில் வச்சுக்கோங்க. நான் வந்து பிரியாணி பாத்திரம் வச்சுருக்கிறேன். இப்போ எனக்கு இது வேகிறதுக்கு, கேக் வேகிறதுக்கு நாற்பது நிமிஷம் ஆச்சு. இப்போ பாருங்கள், கேக் நல்லா வெந்து வந்திருக்குது. கத்தியில் ஒட்டவே இல்லை. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
இப்போ கேக் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டு பீஸ் போட்டுடலாம். நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பரான ப்ரௌனி கேக் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நல்லா சைனிங்காக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.